யாழ்ப்பாணத்தின் ட்ரெடிஷனல் உணவு குலசாதம் இருநூறுவா, புளி சாதம் இருநூற்றி ஐம்பது ரூபா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குலசாதம். நாங்கள் இப்போ இதில் நாலு பேர் வந்திருக்கோம். கொளுத்தீன் கடதாசி உணவு போடுறவங்கலாம் நீட்டாக வச்சு கோயிலுக்கு போகணும், இப்படி குலசாதம் சாப்பிடணும்னு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை இங்கே வந்தீங்கன்னா இப்படி சாப்பிடலாம். உணவு வந்து விற்பனை செய்கிறவங்க வந்து பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சேர்ந்தவங்கலாம் உணவு வந்து விற்பனை செய்யணும். புலம்பெயர்ந்த உறவுகள் அதிகமான வரினா. எங்கே எந்த நாடு நீங்கள்?
நாங்கள் நோர்வே.
நோர்வே.
ஓ,
யாழ்ப்பாணத்துக்கு பாரம்பரிய உணவு சமைக்கிறீங்களா என்ன மாதிரி?
நாங்கள் கூட இந்த அப்படியான சாப்பாடு தான்.
ஆஹா.
பிள்ளைகள் கூட நோர்வேஜியன் சாப்பாடு தான் விரும்பினோம். நல்ல சாப்பாடு.
ஒரு சோடி அப்பம் வந்து ஐம்பது ரூபா. இந்த பாருங்க, இந்த மாதிரி வாழையில எல்லாம் போட்டு ஒன்று தோசை இருபது ரூபா, இட்லி வந்து முப்பது ரூபா, புட்டு வந்து நூற்றி இருபது, குரக்கன் புட்டு நூற்றி ஐம்பது. இல்லை பருப்பு வடை, இங்கால கேசரி, இங்கால உளுந்து வடை, தேசிப்பழம் நூறுரூவா, கரட் ஜூஸ் நூறுரூவா, இங்கால பீட்ரூட் ஜூஸ் வந்து நூறுரூவா.
ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். வேறு லெவல். இந்த உளுந்து வடை அவ்வளோ நல்ல சைஸும் இருக்குது. லைக் ஒரு நாலு வடை அட் அ டைம் சாப்பிடலாம்.
ம்
லைக் நம்ம வீட்டில் அம்மா செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த பருப்பு எல்லாமே இருக்கு. நல்லா இருந்தது. நிறைய வெஜிடபிள்ஸும் இருந்தது.
ம்
இப்போ சில பேர் கொலை சாதத்தில் சும்மா அந்த சாம்பார் சாதம் டேஸ்ட் இருக்கும்.
ஆ அந்த மாதிரி நல்ல காய்.
இதில் நிறைய காய் இருந்தது இன்னைக்கு.
கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நீங்களும் வந்திருப்பீங்க. வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். நாங்களும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது பலாலி வீதி. இந்த பலாலி வீதியில் இருக்கிற அம்மாச்சி உணவகத்துக்கு அமர்ந்திருந்தோம். என்னத்துக்காகன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தின் ட்ரெடிஷனல் உணவு, அதாவது பாரம்பரிய உணவுகள் வந்து இங்கே தான் இருக்குது, அம்மாச்சி உணவகம்னு சொல்லி. இங்கே வந்து அதிகமான ஆட்கள் வருவினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேம்பஸ் பிள்ளைகள் வந்து இங்கே வந்து சாப்பிட வருவினம். காரணம் வந்து ஒன்று, எங்களோட traditionalfood, அதே நேரம் விலையும் குறைவு, தரமான உணவுகள், விலை குறைவானபடியாக இங்கே வந்து அதிகமாக சாப்பிட்ற கேம்பஸ் பிள்ளைகள் வர்றது. அதே நேரம் வந்து இங்கே வேலைக்கு போகிற ஆட்கள் வந்து இன்றைக்கு வந்து லீவு நாள்ன்றபடியாக அதிகமான ஆட்கள் இல்லை. மற்றும்படி வேலைக்கு போகிற ஆட்கள் வந்து அதிகம் வந்து ஆஃபீஸுக்கு போகிற வந்து கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும், இங்கே வந்து சாப்பிட்றது அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து புலம்பெயர்ந்த உறவுகள் அதிகமான வரினம். இதில் வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது, நாங்கள் இப்போ காணொலி பதிவு செய்து கொடுத்தா அந்த இன்ட்ரோ எடுக்கிறோம். புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அதிகமாக வந்து சாப்பிடணும். காரணம் என்னென்னா traditionalfood, அதே நேரம் விலையும் குறைவு. அதை விட வந்து இந்த மாதிரி வந்து உணவுகள் வந்து சாப்பிட்றதுக்கு அவைக்கு விருப்பம்னு சொல்லியிருந்துச்சுன்னா அந்த வகையில் வந்து இங்கே அதிகமான ஆட்கள் வரையணும். அதை விட நான் இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னால், இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு வந்து விற்பனை செய்கிறவங்க வந்து பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் உணவு வந்து விற்பனை செய்யணும். அந்த காசு முழுக்க அவைக்கு தான் போகும். அந்தந்த செக்ஷனில் இருக்கிற உணவுகளை விற்கிறவைக்கு தான் வந்து அந்தந்த காசு போகும். அதால் வந்து நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த அம்மாச்சி உணவகத்துக்கு வரலாம். காரணம் வந்து நீங்கள் வெளி கடையில் சாப்பிட போனால் இப்போ செஃப் வந்து நல்ல டேஸ்ட்டாக முதல் சாப்பாடு நல்லா இருக்கும் சொல்லி போயிருப்பீங்க. பிறகு திருப்பி வந்து ரெண்டாம் தரம் போய்க்கல செஃப் மாறி இருப்பார், சாப்பாடு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அந்த காரணங்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. ஆரம்பத்துலேருந்தே ஒரே ஆக்கள்லாம், அதுவும் பெண் தலைமைத்துவத்தை சார்ந்த ஆக்கள்லாம் வந்து இங்கே வந்து உணவு தயாரிக்கிறவ. அதே நேரம் எப்போவுமே வந்து தரம் வந்து மாறாது, டேஸ்ட்டும் மாறாது. அந்த வகையில் வந்து இந்த இடத்த வந்து நான் உணவுகள் விஷயத்தில் வந்து குவாலிட்டி வந்து நான் பெஸ்ட்டாக சொல்லிக்கொள்கிறது. மற்றது க்ளீனாக வச்சிருக்கணும். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரம், பின்னாம்பெரிய மரம் இருக்குது முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்குள்ளே இருந்து சாப்பிடக்கும் மேலே குளிர்மை, என்னதான் பக்கி அடித்தாலும் குளிர்மைக்குலேருந்து சாப்பிடலாம், பக்கின்றது இருக்காது. அந்த மாதிரி குளிர்மை நல்ல இருந்து சாப்பிடக்கூடிய வசதியோட வந்து அமைச்சிருக்கிறோம். க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது, அதிகமான ஆட்கள் வரையணும். இன்றைக்கு நாங்கள் குறிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை குலசாதம் வந்து ஃபேமஸ். குலசாதம், தயிர் சாதம், புளி சாதம்னு சொல்லி இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை தான் இந்த ஸ்பெஷலாக கொடுக்குற குலசாதம். அந்த குலசாதம் சாப்பிட தான் வந்தாங்க. போன முறை போன வெள்ளி நாங்கள் வந்திருந்தோம். போன வெள்ளி வரைகளை வந்து சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருந்தோம். அதிகமான க்ரௌட் நின்றுச்சுன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்டு ஹாலிடே லீவு நாள் உண்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு விரத நாள், வரலட்சுமி விரதம். இந்த ரெண்டு விஷயத்தால் வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் சனம் குறைவுன்னு சொல்லலாம். போன முறை வந்து நாங்கள் இருக்கவே வந்து இடம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து கொஞ்சம் க்ரௌட் வந்திருக்கணும். ஆனால் வந்து இன்றைக்கு அந்த லீவு நாளுடைய அதிகமாக வரையில்லை. இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் மொத்த ஒட்டுமொத்தமாக காட்டிக்கொள்ள போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாமேன்னு சொன்னால் இத்தனை விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் ட்ரெடிஷனல் உணவு, மற்ற க்ளீன், விலையும் குறைவு, ஜூஸ் ஐட்டங்களாம் இருக்குது. வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை கூட ஜூஸ். இங்கே வந்து எல்லா ஜூஸும் வந்து கிட்டத்தட்ட நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. நூறுரூவா அதிகமான ஜூஸில் எல்லாமே. நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம் என்னென்ன உணவுகள் இங்கே இருக்குது, என்னென்ன யாழ்ப்பாணத்து பாரம்பரிய உணவுகள் இருக்குது, என்னென்ன விலை போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். மறக்காம கூட சேனலில் புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போகலாம். இப்போ எங்களுடைய அடுத்த காணொலி பார்க்குறேன். நீங்கள் என்ன எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்கே எந்த நாடு நீங்கள்?
நாங்கள் நோர்வே.
நோர்வே.
ஓ நேற்றைக்கு தான் வந்தாங்க.
எப்போ வந்த யாழ்ப்பாணம்?
முந்தனா வந்தாங்க.
ஆ, முந்தின நாள் வந்த நீங்கள்.
முந்தனா வந்தாங்க. ஆ வந்தாச்சு அம்மாச்சி.
வந்த உடனே இங்கே அம்மாச்சிக்கு வந்துருக்கிறீங்க. முதலே வந்துக்கிறீங்களா இங்கே இல்லை என்ன மாதிரி வர்றீங்க?
ஓ ஒவ்வொரு வருஷம் வர்றோம் நாங்கள். ஆ
இப்போ நார்மலாக இங்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கு வர்றது காரணம் வந்து
இங்கே வந்து உ- உறவுகள் இருக்கு, சொந்தக்காரர் இருக்கணும்.
ஆ இல்லை யாழ்ப்பாணம் வாரதுக்கு சொந்தக்காரர் இருக்கணும்.
ஆ சொந்தக்காரர் சொந்தக்காரர் இருக்கணும்.
ஓகே, அம்மாச்சிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு காரணம்
அம்மா தான் இது இது இதனுடைய சுவையான சுவையான ஓ இந்த பாரம்பரிய உணவு.
மற்ற ட்ரெடிஷ்னல் இப்போ பாரம்பரிய உணவு என்ன வயதானாக்கள் வந்து அந்த காலத்துல எல்லாம் டேஸ்ட்டாக சமைப்பேன்.
ம்
இப்போ நீங்கள் வெளிநாடுல போயிட்டு வந்து மாதிரி ட்ரெடிஷ்னல் யாழ்ப்பாணத்துக்கு பாரம்பரிய உணவு சமைக்கிறீங்களா என்ன மாதிரி?
நாங்கள் கூட இந்த அப்படியான சாப்பாடு தான்.
ஆஹா,
பிள்ளைகள் கூட நோர்வேஜியன் சாப்பாடு தான் விரும்பினோம்.
விரும்பிடுவாங்க. பிள்ளைகளும் வந்தாங்களா?
இந்த முறை வேற இல்லை.
அடுத்த முறை கூட்டிக்கொண்டு வந்து எங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட் இதான்னு சொல்லி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க.
இல்லை வர்ற வர்றவ இந்த வருஷம் போன வருஷம் வந்தவ.
ஆ வந்தவங்களா?
ஓ
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் என்ன சொன்னால் இங்கே என்னென்னு சொன்னால் விலை குறைவு உண்டு, மற்றது குவாலிட்டியான டேஸ்ட், மற்றது அவங்க வந்து கொஞ்சம் எல்லாம் இந்த பெண் தலைமைத்துவ ஆக்கள்லாம் வந்து இது செய்கிறாங்க.
ம் ம் ம்
அதை நான் கண்டிப்பாக எடுத்து காட்டணும்.
ம் நல்ல சாப்பாடு.
ம் நல்லா இருக்கேன். ம் ம்
இந்த ஒரு நல்லூர் கோயிலில் பார்ப்போம் பண்ணிட்டு திருவிழா நடக்குதான்னு அங்கே நல்லூரா நிற்கிறோம்.
திருவிழாக்காண்டி வந்து ஆ ரைட். அப்போ திருவிழாக்காண்டி வந்துட்டு அப்படியே வந்தீங்க.
பக்கத்தில். ஓ இவனுக்கு அத்தான் பின்ன இவன் பெஞ்ச பெஞ்ச ஓ பெஞ்சன் எடுத்துட்டு பின்ன சும்மா ரோட்டை ஒன்று பொழுதுபோக்கு வச்சிருக்கிறார்.
ரைட் ரைட் ரைட். இங்கே இருக்கா யாழ்ப்பாணமா?
பின்ன அவரையும் பிடிச்சிக்கணும் வந்தார்.
ஆ okay okay.
எங்களோட அவரும் ஒரு இளம் ஆள் மாதிரி எல்லாரோட பயமெல்லாம் திரிவார்.
Right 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 right.
மற்ற வந்து இருக்க வேண்டாம். அவர் இப்போ கேட்டனோ பார்ப்போம், ஓகே ஓகே வரவங்கன்ட்டு வந்தார். மற்ற வேண்டாம் பஞ்சு பண்ணின்னு இவரை உடனே வந்துடுவார்.
சரி சரி, ஓகே.
ம் நீங்கள் சாப்பிடுங்களா?
நன்றி அண்ணா, நன்றி நன்றி. ஓகே.
அப்போ வந்து சாப்பிடு, இதுல சாப்பிடுங்க.
ஓ நான் என்ன தான் சாப்பிட போகிறேன். இல்லை நான் இல்லை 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 வேணாம், நான் ஆர்டர் பண்ணியாச்சு.
ஓ ஓ ஓ ஓகே.
குலசாதம் இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை, அப்போ அதுக்கு வெயிட்டிங் ஆர்டர் பண்ணிட்டேன் நான். ஓகே, நன்றி கேட்டதுக்கு.
ஓ நாங்கள் ஆ
ஓகே ஓகே. யாழ்ப்பாணத்து உணவுகள் வந்து இங்கே இருக்குது. அதிகம் வந்து நாங்கள் காணொலி பதிவு செய்ய முன்னமே எங்களை கண்டு வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து காய்ச்சி இருந்துச்சு. மூளை சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இன்ட்ரோவே கொடுக்கணும், அதுக்கு முன்னம் சாப்பாடு முடிஞ்சிடும். அதால் வந்து நாங்கள் இப்போவே வந்து புக் பண்ணி வச்சிருந்தோம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி. நாங்கள் காணொலி பதிவு செஞ்சுட்டு வரக்கு முன்னமே வந்து சாப்பாடு முடிஞ்சிடும்ன்றதுக்காக இப்போ வந்து நாங்கள் இங்கே சாப்பாடு வாங்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் குலசாதம், தயிர் சாதம் வெள்ளிக்கிழமை வந்து ஸ்பெஷல். இதுக்கு தான் அதிகமாக நாங்கள் வருவினோம் குலசாதம் தயிர் சாதம் வாங்குறதுக்கு. அதே மாதிரி கேம்பஸ் புள்ளி எல்லாமே இந்த இடத்துக்கு அதிகமாக வருவினோம். இந்த இன்றைக்கு வந்து கொஞ்சம் லீவு நாள், ஹாலிடே என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சம் க்ரௌட் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் இதில் தயிர் சாதம் வாங்க போகிறோம். அங்கால வந்து அப்பம், வடை என்று சொல்லி ட்ரெடிஷ்னல் உணவுகள், புட்டு, இடியப்பம், யாழ்ப்பாணத்து ட்ரெடிஷ்னல் உணவுகள் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ஒன்று ஒன்று நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அதுக்கு முன்னம் வந்து நாங்கள் இப்போயே வாங்கி கொள்வோம். வேண்டாம், நாங்கள் விட்டோம்னு சொன்னால் அப்புறம் இன்றைக்கி நாங்கள் வந்த உணவு வந்து அதாவது குலசாதம் வந்து தயிர் சாதம் எல்லாம் வந்து முடிஞ்சிடும். அதெல்லாம் இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டு மிச்சத்தை நாங்கள் பார்ப்போம். சோறு கறி, ரைஸ் அண்ட் கறி வந்து பார்த்தீங்கன்னா ஜிலோ ரைஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா, குலசாதம் இருநூறுவா, புளி சாதம் இருநூற்றி ஐம்பது ரூபா. பணத்தை கொடுத்த பின் உணவை பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்பம் ஒரு சோடி ஐம்பது ரூபா. இவ்வளோ மதிவங்கள்ட்ட இருக்குது ஸ்பெஷல் இந்த செக்ஷன் இதில் இருக்குது. அங்கால என்னென்ன செக்ஷன் பார்ப்போம். முதல்ல நாங்கள் சாப்பாடை வாங்கிட்டு பார்ப்போம். பாருங்க அந்த அம்மா என்ன மாதிரி இருக்குது. இதெல்லாம் வீட்டை வந்து செஞ்சு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து பெண் தலைமைத்துவ வாக்கெல்லாம் வந்து எல்லாமே எல்லாருமே அதால் க்ளீனாக நீட்டாக எல்லாம் செய்கிறாங்க. நல்லா இருக்குது பாருங்க. என்ன ஓமாம்மா, எனக்கு வந்து மூன்று குலசாதமும் ஒரு தயிர் சாதம் எல்லோ ரைஸுமா. ரைட், இப்போ எங்களுக்கு வந்து ரைஸ் வந்துட்டு இதுதான் குலசாதம். இதுக்கு தான் நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வாரது ஸ்பெஷல். வெள்ளிக்கிழமை மட்டும் ஸ்பெஷல். பப்பளம் மிளகா வெங்காயம் வச்சு இந்த மாதிரி குலசாதம் வரும். நல்லா இருக்கும். போன வெள்ளிக்கிழமை வந்திருந்தேன், நல்லா இருந்துச்சு. அப்போ அதை இதோட காணொலியாக பதிவு செய்ய கொண்டக்காக தான் வந்தேன். ரெண்டாவது வந்துட்டு ஓகே, நாங்கள் வச்சுட்டு வருவோம் வாங்க.
கொண்டு வச்சுட்டு.
குலசாதம் வந்துடுச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜெலோ ரைஸ், ஜெலோ ரைஸ் இந்த மாதிரி தான் பப்பளம் மிளகா வச்சு அதில் கொஞ்சம் மூணு கறி வச்சுக்காங்க. பருப்பு, மற்றது பொன்னாங்கானி, மற்றது கடலை கறி வச்சுக்காங்க. நல்லா இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குலசாதம். நாங்கள் இப்போ இதில் நாலு பேர் வந்திருக்கோம். சேவனி சாப்பிட போகிறோம் பாருங்கள். இதில் வந்து கை கழுவும் இடம், லிக்யூட் எல்லாம் வச்சு பாருங்கள் நீட்டாக. ஐயோ விழுந்துட்டு. அதுலேயும் பாருங்க, கொஞ்சம் உணவு கழிவு போடுறதெல்லாம் இதில் போட்டிருக்காங்க. நல்ல செட்டப் செஞ்சுருக்காங்க. எல்லாம் பொழுத்தீன் கடதாசி உணவு போடுறவங்கலாம் நீட்டாக வச்சு.
உணவு கழிவுகள் பொலித்தீன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குலசாதம். இதுக்கு தான் நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் உண்மையில நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா முதல் சொல்லியிருந்தா வந்து வெளிநாட்டில் வந்து canada வந்து அம்மா சொன்னால் கறி வந்து கூட இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கறி நல்லா நிறைய தான் இருக்குது. வெங்காயம் வச்சு பப்பளம் மிளகாய் வச்சு எடுத்து சாப்பிட்டான்னு வேறு லெவலில் இருக்கும். ம் அதாவது கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வரலாம். கோயில் ச வந்து கோயிலுக்கு போகணும், இப்படி குலசாதம் சாப்பிடணும்னு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை இங்கே வந்தீங்கன்னா இப்படி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அது மாதிரி அங்கே வந்து எல்லோ ரைஸ் நான் நினைக்கல இந்த மாதிரி பார்ப்போம். ம் எல்லோ ரைஸ் வந்து இந்த அரிசி போட்டிருக்காங்க, சம்பா அரிசியா, சம்பா அரிசி போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இது கடலைக்கறியோட ம் நல்லா தான் இருக்குது. தயிர் நல்லா இருக்குது, தயிர் நல்லா இருக்குது. தயிரோடலாம் சாப்பிடணும், தயிர் நல்லா இருக்குது. தயிரெல்லாம் கொடுத்தாங்க, அப்புறம் தான் தயிர் வாங்கினோம். நல்லா தயிரோட சாப்பிடணும். நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து இதில் என்னென்ன சாப்பாடுகள் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பம் இருக்குது. ஒரு சோடி அப்பம் வந்து ஐம்பது ரூபா. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வாழையிலெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக பேக் பண்ணுறாங்க பாருங்கள், நல்லா இருக்குது. வாழையில போட்டு ஒரு சோடி அப்பம் ஐம்பது ரூபா. அந்த பாருங்கள், அதுலேயே எல்லாம் குறிப்பாக பண்ணி உடனே உடனே எல்லாம் சமைச்சு உடனுடனே சமைச்சு எடுப்பாங்க, நல்லா இருக்கு. என்ன இதில் வந்து தோசை நாற்பது ரூபா, மசாலா தோசை அறுபது ரூபாய்க்கு இருக்குது. மற்றது அங்கால இட்லி வந்து முப்பது ரூபா, குண்டு தோசை வந்து இருபது ரூபா. இந்த பக்கத்தில் பாருங்க, இப்போவே தோசை இட்லி எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து தோ குண்டு தோசை இருபது ரூபா, இட்லி வந்து முப்பது ரூபா. இங்கே வந்து புட்டு வந்து நூற்றி இருபது, குரக்கன் புட்டு நூற்றி ஐம்பது, புட்டு கொத்து வந்து நூற்றி முப்பது. இங்கே பாருங்கள், இதில் நான் எல்லாம் இப்போவே எல்லாமே இருக்கேன் ரெடியாக. இதில் பார்த்தீங்கன்னா இடியப்ப கொத்து நூற்றி முப்பது, இங்கே இடியப்பம் பன்னெண்டு ரூபா, ஒரு இடியப்பம் பன்னெண்டு ரூபா. அதே மாதிரி வந்து இந்த இதில் வந்து மரக்கறி ரொட்டி அறுபது ரூபா, ம குரக்கன் மரக்கறி ரொட்டி, குரக்கன்ல மரக்கறி ரொட்டி பாருங்கள் என்ன மாதிரி வருதுன்னு. குரக்கன் எல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டு இப்போ இப்போ சாப்பிட்றாங்களா இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா பூரி ரொட்டி, குரக்கன் ரொட்டி, இந்த பாருங்க ரொட்டி வைக்கிறாங்க. அப்படி சம்பல் அழகாக இருக்குது, நல்ல வெங்காயம் நிறைய போட்டு செஞ்சுக்காங்க, சம்பல் நல்லா இருக்குது. இங்கே வந்து இதில் இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் கட்லெட் கட்லெட் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க பாருங்க. காளான் கட்லெட் வந்து ஐம்பது ரூபா, மரக்கறி காளான் மரக்கறி சூப் வந்து அறுபது ரூபாய். ஓ, இதில் விலை குறைவாக இருக்குது, அறுபது ரூபா. வெளிக்கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிடங்களில் பார்த்தீங்கன்னா விலை கூட நூறுரூவாய்க்கு நூற்றி முப்பது ரூபாய் வரும். உளுந்து வடை ஐம்பது ரூபா, வாழைப்பூ வடை ஐம்பது ரூபா, கீரை வடை வந்து ஐம்பது ரூபா, மோதகம் வந்து ஐம்பது ரூபா, பனங்காய் பலகாரம், ஓ பனங்காய் பலகாரம் இருக்குது அம் அஞ்சு ரூபாய். கடலை வடை வந்து முப்பது, சூசியம் வந்து நாற்பது ரூபாய் இருக்குது. இந்த பாருங்கள், இதில் நிறைய ஐட்டம் வந்து இருக்குது பாருங்கள். இதில் பருப்பு வடை, இங்கால கேசரி, இங்கால உளுந்து வடை, பப்பாசி பழம் நூறுரூவா, மாம்பழம் நூறுரூவா, இங்கே வந்து வல்லாரை நூறுரூவா. இது பழ இது பழக்கடை கட் ஃப்ரூட்ஸ் வந்து ஓகே வந்து இந்த மாதிரி வரும் நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே வந்து கற்றாழை பழம் நூறுரூவா, தேசி பழம் நூறுரூவா, கரட் ஜூஸ் நூறுரூவா, இங்கே பீட்ரூட் ஜூஸ் வந்து நூறுரூவா. இதில் வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கலாம், எல்லாம் வந்து நூறுரூவா. இப்போ நாங்கள் எடுத்தது மாம்பழ ஜூஸ் வந்து மூன்றும், மற்றது அவாக்காடோ ஜூஸ் எல்லாமே வந்து நூறுரூவா. ஒரு ஜூஸ் வந்து நூறுரூவா. நாங்கள் வெளியில் வந்து காட்டியிருப்போம். அதில் ஜூஸ் நூறுரூவா. வெளியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த அம்மா சொல்லியிருப்பா, ஒரு canada வில் வந்து ஒரு அம்மா கதைச்சவா வந்து அஞ்சூறுரூவா ஒரு ஜூஸ் போகுது. இங்கே வந்து தாங்க நூறுரூவாய் குடிச்சோன்னு சொல்லி. அதான் அது மாதிரி பாருங்கள், இதில் வந்து நல்லா இருக்கா. ரியல் பழத்தை போட்டு அடிச்சிருந்தாங்க, நல்லா திக்காக இருக்குது, நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட ஐஸ் கட்டி போட்டிருந்தா இன்னும் நல்லா கூலாக இருக்கும். மற்றபடி எல்லாம் ஓகே, நல்லா இருக்குது. இதில் வரலாம். விலையும் வந்து நூறுரூவாய்க்கு ஓகேன்னு சொல்லலாம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன கண்டுட்டு முதல்ல வீடியோ பார்த்தீங்க?
இவ நான் இவ பார்த்துருக்கா, நான் இல்லை.
ஆ ரெண்டு பேரும் பார்த்தீங்க. ஆ ரைட் ரைட் ரைட். எந்த நாடு, எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்? canada.
canada லேருந்து வந்து.
ஆ ஓகே ஓகே ரைட். இப்போ நான் இங்கே வந்தது காரணம் வந்து என்ன, traditionalfood. அப்போ இதை வந்து இப்போ மக்களை தெரியப்படுத்தணும். மற்றது என்ன சொன்னால் இப்போ traditionalfood மற்ற குவாலிட்டி.
ஆமாம்
பட் இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த காசு வருது. நல்ல ஒரு திட்டம்னா நிறைய பேர் வருவாங்க இங்கே வந்து அதிகம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்த நீங்கள் முதல் தரமா என்ன மாதிரி?
இல்லை, நாங்கள் நிறைய தூரம் வந்திருக்கோம்.
ஆ நிறைய தரம் வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
srilanka வுக்கு வந்து இங்கே வாரது, யாழ்ப்பாணம் வந்தால் வார நீங்கள். என்ன மாதிரி சாப்பாடு டேஸ்ட் என்ன மாதிரி?
நாங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆஹா
அப்புறம் வடை வேற லெவல். இந்த உளுந்து வடை அவ்வளோ நல்ல சைஸும் இருக்குது. லைக் ஒரு நாலு வடை அட் அ டைம் சாப்பிடலாம்.
ம்
அதுக்கு சட்னியும் நல்லா இருக்கு.
ஆ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து ஸ்பெஷல் குலசாதம்.
அதுக்கு இந்த குல சாதம், ஆமாம், அது அதுக்கு அப்பளம், அந்த சாலட் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது.
ம் நல்லா இருந்துச்சு.
இவங்க வந்து ரைஸ் அண்ட் கறி எடுத்தாங்க, அதுவும்
ம் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கா என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ம் மற்றது வந்து இப்போ நார்மலாக இப்போ வெளியிடங்களை வெளி கடைகளுக்கு போனால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பயம் ஒன்று இருக்குமே, என்ன கெமிக்கல் அது இதுன்னு சொல்லி இருக்கும்.
எல்லாம்
இது வந்து ட்ரெடிஷனல் வீட்டிலே சாப்பிட்ற மாதிரி இருக்கும், மற்ற டேஸ்ட் டைம் இருக்குமே.
ம்
மற்ற அதையும் விட முக்கியம் விலை குறைவு.
விரவுல
அதெல்லாம் நான் கண்டிப்பாக இந்த இடத்து வரைக்கும் அடுத்து காட்டணுமென்றக்காக வந்தேன்.
நிச்சயமா நிச்சயமா நீங்கள் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் லைக் you must yeah ஆமாம்,
ம் ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒர்க் பண்ணுறவங்களும் வந்து எல்லாரும் வந்து அவங்க தங்களோட பெண்களோட வாழ்வாதாரத்தை முன் முன்னிலைப்படுத்த தான் செய்யணும்.
என்கரேஜ் பண்ணணும் நிஜமாவே இவங்களை வந்து.
ம்
ஏன்னா அந்த சாப்பாடு கூட இவங்க நாங்கள் ரெண்டு பேரும் நேற்றுக்கு அந்த ரைஸ் அண்ட் கறி சாப்பிட்டோம்.
ஆஹா
லைக் நம்ம வீட்டில் அம்மா செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த பருப்பு எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி இருக்கு,
ஆமாம், ஸோ அந்த அந்த ஒரு வேறு லெவல் டச் இருக்குது. வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது நல்லாவே.
வித்தியாசம் இருக்கு.
அண்ட் then எங்கள் ஃப்ரெண்டு அவங்க அண்ணாலாம் ஆப்பம் அதுக்காக உயிரே கொடுப்பாங்க இங்கே வந்து.
கண்டிப்பாக. ம்
ஆமாம்
சரியான விலை குறைவு இங்கே வந்து. வெளியில் நாங்கள் இப்போ ஜூஸ் எல்லாம் வந்து வெளியில் வாங்குற விட இங்கே விலை குறைவு ஜூஸ் எல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நாங்கள் நேற்று வாங்கினாங்க ஃபைவ் ஹண்ட்ரட்.
நாங்கள் நேற்றுக்கு மேங்கோ ஜூஸ் எங்கேயோ சாப்பிட்டோம், அது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஆஹா வெளியில் சாப்பிட்டீங்க ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாம், இங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஆ ஓகே.
இப்போ இன்றைக்கி வாட்டர் மெலன் ஜூஸ்.
ஆ இங்கே வந்து ஹண்ட்ரட் பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரடுங்க ஹண்ட்ரடுங்க, யோசிச்சு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாடி தான் மிக்சியில் போடுறாங்க அவங்க.
செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆமாம்
அதுதான் அதுதான். ம் அதுவும் வந்து ஒரிஜினல் அப்படியே ஃப்ரூட்ஸ் எடுத்து அப்படியே செய்கிறாங்க, ரியல் ஃப்ரூட்ஸ் எடுத்து செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரியல் ஃப்ரூட். ஆமாம், அது நிஜமாவே ரியல் ஃப்ரூட்.
ரைட்டு. ஆ
அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நிச்சயமாக அந்த ஈவினிங் டைம் பசங்களுக்கு நிஜமாக. அண்ட் பிஸி எல்லாம் ஸ்கூல்லேருந்து போகிற மாதிரிலாம் இங்கே தான் வந்துட்டு போகிறா.
ம் இங்கே தான் வராங்க. அதே மாதிரி கேம்பஸ் பிள்ளைகள் வர்றாங்க. விலை குறைவாக குவான் நல்ல குவாலிட்டியில் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு சாப்பாடு தான் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க சேவை பண்ணி அப்படின்னு.
கரெக்டு கரெக்டு
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் வந்து அந்த குலசாதம்.
கரெக்ட்
அதுலேயும் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விரதம் உண்டு, அடுத்தது ஹோல்டே.
கரெக்ட்.
அது ரெண்டு தான் இன்னும் க்ரௌட் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி இன்னும் நல்ல க்ரௌடாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது கரெக்ட்.
நேற்று வந்தாங்க சரியான க்ரௌட்.
ஆ சரியா, ரெண்டே ஹோல்டே தானே, அதால் வந்து இன்றைக்கு கொஞ்சம் க்ரௌட் குறைவு.
சரியான க்ரௌடு. ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்
ம் நாங்களும் அந்த குலசாதம் தான் வந்து நாங்களும் அப்படி இதையும் அப்படியே எடுத்து மக்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்த உண்டாக்காக தான்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்தது. நிறைய வெஜிடபிள்ஸும் இருந்தது. இப்போ சில பேர் கொலை சாதத்தில் சும்மா அந்த சாம்பார் சாதம் டேஸ்ட் இருக்கும், இதில் நிறைய காய் இருந்தது இன்னைக்கு.
ஆ அந்த மாதிரி நல்ல காய்.
ம் ஆமாம் ஆமாம், யா.
ரைட் ரைட் ரைட். நன்றி, சந்தோஷம் காய்ச்சதுக்கு நன்றி அம்மா. பார்த்தீங்கன்னு சொன்னாங்களா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நீங்களும் வந்திருப்பீங்க. வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீங்கள் அதே நேரம் புலம்பெயர்ந்தவர்கள் வெளிமா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து என்ன உணவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து விருப்பம் பண்ணுறது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.